Channel viewers அனைவருக்கும் வணக்கம். மெல்ல கற்போர் வெல்வது எப்படி இச்சேனலில் பத்தாம் வகுப்பு காலாண்டு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் ஒரு ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு மட்டும் விடைகளை பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் ஒன், மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழ் அழகனார் குறிப்பது? ஆப்ஷன் அ வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். இரண்டாவது ஒன்று உரநசை ஈ, இதில் பயின்று வரும் அளபடை? ஆப்ஷன் அ சொல்லிசை அளபடை. மூன்றாவது அருந்துணை என்பதை பிரித்தால்? அ அருமை கூட்டல் துணை. நான்காவது பாடி இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது? ஆப்ஷன் ஆ கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். ஐந்தாவது ஒன்று காசி காண்டம் என்பது? ஆப்ஷன் இ காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். ஆறாவது ஒன்று பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது? ஆப்ஷன் இ இலா. ஏ அதாவது செவன்த் ஒன், மா பாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேடு உணர்த்தும் செய்தி? அ சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. எட்டு, ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்ற நூலகனிடம் வினவுவது? ஆப்ஷன் இ கொழல் வினா. ஒன்பதாவது, இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் மன்னன், இடைக்காடனிடம் அன்பு வைத்தவர் இறைவன். இதில் ஆப்ஷன் இ மன்னன் இறைவன். பத்தாவது ஒன்று, பின்வருவனவற்றுள் குறிஞ்சி நிலத்திற்கு பொருந்தாத கருப்பொருள் எது? ஆப்ஷன் இ மூதூர். பதினொன்று, கூற்று ஒன்று, போராட்ட பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர். அவருக்கு இருந்த கலைத்தன்மை அவ கலைத்தன்மை வளர அது உதவியது. ஆப்ஷன் இ கூற்று ஒன்று இரண்டும் சரி. அடுத்து பாடல் கொடுத்துருக்காங்க, அதை படித்து நம்ம கொஷின் ஆன்சர் பண்ணணும். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்த தேதமிழ் ஈண்டு. இந்த பாடலுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க பன்னிரெண்டாவதுல. ஆ தமிழ் அழகனார். பதிமூன்று பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா இப்பாடலின் சீர்மோனை சொற்களை எடுத்தெழுதுக. சீர்மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருது தான் மோனைனுவோம், அதில் சீர்னா அடுத்தடுத்தது வருது. முத்தமிழ் முச்சகம் வந்து முதல் ஆ ஆப்ஷனில் இருக்குது. பதினான்கு, தமிழுக்கு இணையாக பாடலில் பொருத்தப்படுவது எது? கடல். இ. இப்பா பதினைந்தாவது பார்த்தீங்கன்னா இப்பாடலில் பயின்று வரும் அணி எதுனா? ஆப்ஷன் அ இரட்டுற மொழிதல் அணி. எல்லாரும் நல்லா எழுதிப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.